வந்தே மாதரம். சவுக்கு சங்கர் கேஸ் தொடர்பாக நீதிபதியிடம் பேசியவர்கள் யார்? ஆக்ஷன் இல்லையா? சுப வீரபாண்டியன் கேள்வி. சென்னை சவுக்கு சங்கர் வழக்கை அவசரமாக இறுதி விசாரணைக்கு எடுக்கக்கூடாது என்று நீதிபதிக்கு யோசனை சொன்னவர்கள் யார் என சுப வீரபாண்டியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதே சுப வீரபாண்டியன் கொலை வழக்கில் 7 பேருக்கு நியாயம். சுப வீரபாண்டியன் அதிரடி பேட்டி 2021இல். இவருக்கு இந்த சந்திராசாமி மேட்ரே தெரியாது அவருக்கு. 7 பேர் மேட்ரு, 7 பேர் மேட்ரு, 7 பேர் மேட்ருன்றீங்களே, சந்திராசாமி சமாச்சாரம் தெரியுமா தெரியாதா? எப்படி சார் தெரியாம போச்சு உங்களுக்கு? சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னணி அப்படின்னு சொல்லி 2091 ஜூலையிலேருந்து ஒருத்தன் கதறிக்கிட்டு இருக்கான். நானும் நிறைய கேஸெல்லாம் போட்டிருக்கேன். அப்போல்லாம் சரியாக விசாரிக்கல, கார்த்திகேயனை விசாரிக்கணும், குமரன் பத்மநாபனை கொண்டு வரணும் அப்படின்லாம் கேஸ் போட்டு அதெல்லாம் பேப்பர்லலாம் வந்தது. அப்போல்லாம் உங்களுக்கு அந்த மீசை முறுக்கு இல்லையா? அப்போது இப்போ பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு ஒரு ஜட்ஜி சவுக்கு சங்கரை பற்றி பேசணுன்னே உடனே அப்படியே வீராவேசம் வந்துடுது இல்லை. இனப்பேரழிவு, ஈழ இனப்பேரழிவுக்கு காரணம் தீக்காக்காரன் தான், மெயினாக தீக்காக்காரன் தான். ஒழுங்காக அந்த வழக்கை தடா கோர்ட்டில் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது உங்கள் துரைசாமி அந்த சுரேஷ் பச்சோரி மேட்ரு கையில் எடுத்திருந்தாருன்னா, சுரேஷ் பச்சோரி மத்திய பிரதேசத்துக்காரன், மே மாதம் 12ஆம் தேதி 1991 சிவராசனும் சுபாவும் மத்திய பிரதேசம் போகிறாங்க. சுரேஷ் பச்சோரி பார்க்குறாங்க. சுரேஷ் பச்சோரி அவங்க கட்சிக்காரங்கிட்ட அறிமுகப்படுத்துறார், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர் அப்படின்னு சொல்லி துக்ளக்கில் ஒரு சாரி தமிழ் எக்ஸ்பிரஸில் 97இல் என்னுடைய பேட்டி வரும்போது அவருடைய பேட்டி வந்திருக்கு துரைசாமியும். ஏன் இந்த மேட்டரில் அவர் கோர்ட்டில் சொல்லலை? அவர் 97இல் சொல்லியிருக்கலாம். அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சாலும் 97இல் தடா கோர்ட்டில் சொல்லியிருக்கலாம். தடா கோர்ட்டில் இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கலாம். அப்போவே கேஸே திசை மாதிரி போயிருக்குமே. இந்த 7 பேர் இவ்வளோ வருஷம் கடந்திருக்கு, உள்ளே கடந்திருக்க வேண்டிய 30 வருஷம் உள்ளே கடந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் அவர் நியாயமாக பேசுங்க சார். ஐயோ ஐயோ, இப்படியே இந்த எங்கேயா பட்டையும் கோட்டையும் போட்டுட்டு ஏமாந்த ஜட்ஜி மாட்டிக்கிட்டாருன்னா அவரை பிடிச்சி ஒன்று உருட்டுறது. உங்கள் கதை அப்படி தான். சோனியானா அப்படியே பம்மிடுறது, இத்தாலிய சோனியானா வாயை திறக்கிறது கிடையாது, அப்படியே சைலண்ட் ஆகிடுறது. ஜெய்ஹிந்த்.